பல்வேறு விதமான கொள்கை முரண்கள், மாறுபட்ட கருத்துக்கள் என்பது ஜனநாயகத்திற்கு அழகானது, வலிமை சேர்க்கக்கூடியது. ஆனால் வெறுப்பு அரசியலை மாத்திரமே விதைத்து முற்றிலும் வதந்தி, பொய்யான கட்டுக்கதைகள் இவைகளையே அரசியல் ஆயுதமாக்கி இன்று அதிகாரத்தை சுவைக்க விரும்புகிற சனாதன சக்திகளின் வேட்டைக்காடாக தமிழகம் மாறிவிடக்கூடாது என்பதை சட்டப்பேரவையிலே பதிவு செய்தோம். சனாதனத்திற்கு எதிரான களத்தில் நின்று பணியாற்றுகிற அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அரசு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தோம். அந்த அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய முனைவர் அண்ணன் திருமா அவர்களுக்கு தமிழக அரசு உயரிய பாதுகாப்பை வழங்கியிருக்கிறது. அதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறோம். இன்று ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கான ஒரு சிறப்பு சட்டம் வேண்டும் என நேற்று சட்டப்பேரவையிலே தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறோம். நேற்றும் அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்தி இருக்கிறோம். மிக குறிப்பாக பிரிவென்ஷன், பிரிவென்டிவ் மெஷர்ஸ் என்று சொல்லக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நிலுவையில் இருக்கிற இந்திய தண்டனை சட்டங்களின் மூலமாக மேற்கொள்ள முடியாது. அதை போலவே நிவாரணம் மற்றும் தீருதவிகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்குவதையும் நிலுவையில் உள்ள சட்டங்களின் மூலமாக மேற்கொள்ள முடியாது என்பதை சுட்டிக்காட்டினோம். பல்வேறு ஜனநாயக சக்திகளின் இந்த வேண்டுகோளை ஏற்று தமிழக முதல்வர் அவர்கள், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு நீதியரசருடைய தலைமையில் ஒரு குழுவை அமைத்து ஒரு வலுவான சட்டத்தை இயற்றுவதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார். இந்த சட்டம் இந்த கூட்டத்தொடரிலேயே வரும் என்று நம்பியிருந்தோம். ஆனாலும் கூட ஒரு கால எல்லைக்குள்ளாக குழு அமைக்கப்பட்டிருக்கிறது நீதியரசருடைய தலைமையில். ஆனால் அந்த நீதியரசருடைய தலைமையிலான குழுவுக்கு ஒரு மூன்று மாதம் அதிகம் என்கிற அளவில் ஒரு கால எல்லையை வரையறுத்து அறிக்கையை பெற்று சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு வலுவான சட்டத்தை தமிழக அரசு உருவாக்க வேண்டும். இது தொடர்பாக prevention of interventions in free matrimonial என்று ஒரு இயல்பான திருமணத்திற்கு எதிரான வன்முறைகளை தடுக்கக்கூடிய சட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என ஒன்றிய அரசு ஏற்கனவே லா கமிஷன் சட்ட ஆணையம் ஒரு பரிந்துரையை பத்தாண்டுகளுக்கு முன்னதாகவே வழங்கியிருக்கிறது. ஆகவே ஏற்கனவே மாநில தேசிய சட்ட ஆணையம் ஒரு பரிந்துரையை வழங்கியிருப்பதால் மூன்று மாதம் என்பதே அதிகமானது. ஆகவே எதிர்வருகிற ஜனவரி சட்டமன்ற கூட்டத்தொடரிலே இதற்கான ஒரு சட்ட முன்வடிவு என்பது மன்றத்திலே தாக்கல் செய்யப்பட வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இன்று தனியார் பல்கலைக்கழகங்கள் திருத்த சட்ட முன்வடிவு பேரவையிலே தாக்கல் செய்யப்பட்டது. நவீன வளர்ச்சிக்கு ஏற்ப பல்கலைக்கழகங்களுடைய தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்று நாம் சொல்லுகிற அதே சமயத்தில் நில நெருக்கடி, நிலப்பரப்பின் நெருக்கடியை கருத்தில் கொண்டு தவிர்க்கவே இயலாத வகையில் அந்த நிலப்பரப்பின் அளவானது குறைக்கப்படுகிற வகையிலே இந்த சட்டமானது இன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நல்ல நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டிருக்கிற சட்டத்தை பயன்படுத்தி கொண்டு ஏராளமான வணிக நோக்கம் கொண்ட தனியார் இதற்குள்ளே நுழைந்து தமிழகத்தின் கல்வி கட்டமைப்பை சிதைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மிக குறிப்பாக கல்வி கட்டணங்கள் மிக கூடுதலாக மாற்றப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை சுட்டி காட்டினோம். கட்டாயமாக அரசு அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளும் என்று நாங்கள் நம்புகிறோம். அரசுக்கு ஒதுக்கப்படுகிற இடங்கள் தனியார் பல்கலைக்கழகங்களிலே ஐம்பது விழுக்காடு இடம் என்பது அரசுக்கு ஒதுக்கப்படுகிறது. அந்த ஐம்பது விழுக்காடு இடங்களில் மாத்திரம் இடஒதுக்கீடு என்று இந்த சட்டத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அனைத்து இடங்களிலும் இடஒதுக்கீடானது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளுடைய வேண்டுகோள். அதையும் அவைகளை முன்வைத்திருக்கிறோம். அரசு படிப்படியாக இதை பரிசீலனை செய்யும் என்று நாங்கள் நம்புகிறோம்.